நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவான்னு சொல்றது. ஓம் என்ற சொல்லுக்கு நாம இந்திய சாஸ்திரப்படி பிரணவம் என்று பொருள். பிரணவம் என்றால் ஜீவன் என்று, இயக்கம் என்று பொருள். அந்த இயக்கமாக இயங்குவது நம்ம உயிர். ஆக நம்ம உயிரை தான் ஓ நமக்குள் இயங்கி கொண்டிருக்கும் ஈஸ்வரா. ஆக அந்த இயக்கத்தின் நிலை நாம் எண்ணியது நினைப்பது இந்த உடலை அந்த இயக்குவதும் வளர்ப்பதும் நம்ம உயிர் தான். அதனால்தான் ஓ என்பது இயக்கம், ஈஸ்வரா நம் உயிரை எண்ணி உயிர் ஒளியாக இருக்கின்றது, நாம் எண்ணியதை உருவாக்குகின்றது என்று நாம் உயிரை எண்ணி நாம் எண்ணும் போதே அந்த உயிர் எப்படி ஒளியின் சுடராக மற்றொன்றை உணர்த்தி இயக்கும் சக்தியாக அது பெறுகின்றதோ, அதே போல நாம் எண்ணிய நிலைகள் ஓ இம். அப்ப நாம் அந்த உயிரான உயிர் ஒளியாக நின்று இந்த உடலை இயக்கும் சக்தியாக, இந்த உடலை வளர்க்கும் சக்தியாக, நாம் எடுத்துக்கொண்ட குணத்தின் இயக்கமாக அதை இயங்குவது போல நாம் எண்ணிய இந்த உணர்வு நமக்குள் இம் என்று உடலின் அமைப்பாக அமைந்து இம் என்பது பிரம்மம் என்று என்றால் நாம் எண்ணியது ஜீவனாகி நம் உடலுடன் இரண்டர கலந்து அது சிருஷ்டியாகும் நிலை தான் ஓ ஈஸ்வரா. எனக்குள் நான் எண்ணியது எனக்குள் இயக்கினாய், அது உருவாக்கினாய், பிரம்மமாக எனக்குள் என் சரீரமாக வளர்த்தாய் என்று பொருள்தான். குருதேவா, இப்ப நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ, நம் உடலெல்லாம் எதையெல்லாம் சேர்த்துக் கொண்டோமோ அந்த குணங்களை நாம் எண்ணும் போது அதுவே குருவாக நம்மளை இயக்குகின்றது. நாம் எண்ணிய எண்ணம் நமக்கு குருவாகின்றது. உதாரணமா, நான் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அந்த எண்ணிய குணங்கள் நான் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணும் போது அது ஓ இம் என் உடலுக்குள் அது ரெண்டர கலந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களை அது என்ன செய்து அவருக்கு உதவி செய்ய அழைத்து செல்லுகின்றது. அப்ப அந்த எண்ணத்தை நான் எண்ணும் போது திரும்ப அது குருவாக எனக்கு வழிகாட்டுகின்றது. அவருக்கு எதை எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் எனக்கு நினைப்படுத்தி அந்த ஊக்கத்தின் ஆக்கத்தை அது கொடுக்கின்றது. நான் ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இப்ப நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணதை அது எனக்குள் ஜீவன் பெறுறது, எம் என் உடலுடன் ஐக்கியமாகிறது, அந்த சக்தியாக நல்லது. அதுவே எனக்குள் அதை இயக்கமாக்கி அது குருவாக என் வாழ்க்கையில் நல்லதை பேசவும் நல்லதை செய்யவும் நல்லதை இயக்கக்கூடிய நிலையும் நல்ல சக்தி என் உடலை நல்லதாக்கவும் எனக்குள் நன்மை பயக்கும் சக்தியாக அது விளைகின்றது. நாம் ஓம் நமச்சிவாய, நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த குணம் நம் உடலாக சிவமாக மாறுகின்றது. நாம் எந்த குணத்தின் தன்மை எண்ணுகின்றோமோ அது ஜீவன் பெறுகின்ற அந்த சக்தி நமக்குள் இயங்கும். இப்ப நாம் ஒரு காப்பியை போடும்போது அதுல ஜீனியை போட்ட உடனே அது அதனுடைய சுவையின் தன்மையை நமக்குள் ஈர்க்க செய்கின்றது. அப்ப அதிலே நாம் ஜீனியை போட்டு பாலை ஊற்றி அதுல காப்பியை போடும்போது அதனுடைய நறுமணத்தை அது அந்த உணர்வுகள் அதை இயக்க செய்து ரசிக்க செய்கின்றது. ஆனால் அதே சமயம் அதனுடன் சிறிது காரத்தை கலந்து விட்டாலோ நாம் ரசிப்பின் தன்மை அது குறைந்து விடுகின்றது. அப்ப அதனை மனம் நமக்குள் என்ன செய்யறோம், அந்த சுவையான உணர்வு நாம் சொல்றோம் ஆ என்று நாம் சுவாசிக்கின்றோம். அப்போ அந்த சக்தியின் தன்மை நமக்குள் ஜீவன் பெறுகின்றது. அதே சமயம் அந்த உணர்வின் சக்தி நாம் எண்ணும் போது சுவாசிக்கிறோம், அது என் உணர்வுகள் என் உடல் முழுவதும் படரச் செய்கின்றது. அதனுடன் காரத்தை நாம் சேர்த்தோம் என்று சிறிதளவு காரத்தை போட்டால் அந்த பாலின் தன்மையோ அந்த சுவையின் தன்மையோ அதனுடன் கலந்துள்ள காற்றின் சுவையை அறிய விடாதபடி அதை தடுக்கின்றது. அந்த காரத்தின் செயலியை காட்டும். அப்ப அதனுடன் கலந்த நிலைகள் நமக்குள் வரும்போது வெறுப்புணர்வுடன் நாம் உட்கொள்ளும் அந்த ஆகாரம் வெறுப்பின் மனத்தை நமக்குள் அதை சேர்க்கும். நாம் நினைக்கிறோம் ஒரு கார் சாப்பிடும் போது கொஞ்சோண்டு அதுல காரம் வந்துச்சுன்னு நினைச்சு முகம் சுளிக்குது, வெறுக்குது, யார் கார் போட்டு எங்க பாத்திரத்துல எப்படி வந்ததோ அப்படிங்கிற எண்ணங்கள் தான் நமக்கு தோன்றுது. அப்ப அந்த எண்ணம் மனம், நாம் அதை எண்ணும் போது அந்த மனம் நமக்குள் எண்ணமாக மாறுது. இப்ப நாம் ஒரு புகை நுகரப்போகும் போது அது ஒரு நல்ல மனம். அந்த மனத்தை நாம் எண்ணும் போது இந்த புகைக்குள் இருக்கக்கூடிய அந்த மனத்தின் உணர்வு நாம் சுவாசித்த உடனே நல்லா இருக்குது, பிரமாதமா இருக்குது, அந்த உணர்வை பற்றி நாம் பேசுகிறோம்.
அதே சமயம் ஒரு மிளகாயை நாம் நுகரப்பும் போது நெறியான நிலையை நுகர்ந்த உடனே அதனுடைய மனம் நமக்குள் எரிச்சல் ஊட்டும் நிலை வருகின்றது. அந்த மனத்தின் நிலையை நாம் எண்ணப்படும் போது அதன் எண்ணமாக நமக்குள் தோன்றுகின்றது. ஆக அந்த எண்ணத்தின் நிலையை நாம் சுவாசித்த இந்த உணர்வுகள் நமக்குள் அதை ஜீவன் தரும் சக்தியாக மாறுகின்றது. ஆனால் அந்த சக்தியின் நிலை நமக்குள் சரீரத்திலும் உரையப்படும் போது அந்த சரீரத்தில் அது இணைந்து விடுகின்றது. இப்ப நாம் ஒரு நகையை செய்கின்றோம், அப்ப நாம் செம்பும் வெள்ளியும் கலக்கின்றோம். அப்ப நெருப்பிலே காட்டும் போது செம்பும் வெள்ளியும் சீக்கிரம் உருகுகின்றது. ஆனால் அந்த நகை ஒழுங்காக ஆகின்றது. ஆனால் அதே சமயம் வெறும் தங்கத்தை பொடி வைத்து நாம் உருக்கினால் தங்கத்திற்கு எவ்வளவு ஜூடோ அதே ஜூடோ அதனுடைய பொடிக்கும் தேவை. அப்ப ரெண்டும் இதாக இந்த பொடி உருவதற்கு முன்னாடி இந்த தங்கமும் உருகிவிடும், பின் நகை ஆவதில்லை. அதே போல நாம் நல்லதை எண்ணுகின்றோம், நாம் ரோட்டிலே செல்லுகின்றோம் நல்லது செய்ய வேண்டும் என்று. ஆனால் இந்த வாழ்க்கை நல்லதவே நாம் எண்ணி சென்றாலும் நமக்குள் வரக்கூடிய தீமையை எதிர்பார்க்கக்கூடிய நிலையை நல்லது எண்ணி சென்றாலும் எதற்கு நமக்கு விபத்து வருகிறது என்றால் அதை நம் கண் காட்டுகின்றது. இந்த மாடு மிரண்டு வருகின்றது. அந்த நிலையில் நாம் வெளிப்படும் போது அது எதனால் மிரண்டு வந்ததோ அந்த உணர்வின் தன்மை நாம் கண் படம் எடுக்கின்றது. அதிலிருந்து வரக்கூடிய மனத்தை நாம் நுகரச் செய்கின்றது. அப்ப நம்மளுக்கு அது எப்படி வேகமா வருகின்றதோ அதே போல நமக்கு அந்த வேகமான இயக்கம் இயக்கப்படுகின்றது. அந்த மாடு மிரண்ட அந்த சக்தி நாம் ஈர்க்கப்படுகின்றது. உடனே அந்த மாடு வரும் பாதையை இருந்து நாம் நகர்ந்து நாம் பாதுகாப்பான நிலைகளை அடைகின்றோம். அப்ப நாம் சென்ற வாழ்க்கை என்ற நிலையிலிருந்து நம்மை காத்துக் கொள்ள முடிகின்றது. அப்ப அந்த வாழ்க்கை என்ற செயலை நாம் செம்மையாக ஓட்ட முடியும். நாம் கெடுதல் என்ற நிலையை நாம் உணர்ந்த பின் தான் அதிலிருந்து நாம் காக்க முடிகின்றது. ஆனால் அந்த கெடுதலான உணர்வு நாம் நுகர்ந்த பின் தான் நாம் அதை அறிய முடிகின்றது. ஆனால் கெடுதல் என்று இருந்தாலும் அதனின் வேக துடிப்பு நாம் நுகரும் போதுதான், அதிலிருந்து காக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ணும் போதுதான் நாம் காக்க முடிகின்றது. ஆகவே அதனுடைய துரித இயக்கங்கள் இயக்கப்படும் போது அதிலிருந்து நாம் காக்கப்படுகின்றோம். நாம் நகை செய்யப்படும் போது எப்படியும் நகை உருப்படியாக வேண்டும் என்று அதை நாம் ரெண்டும் இணைப்பதற்கு இந்த செம்பும் வெள்ளியும் வைக்கின்றோம். அப்ப நாம் உடனே அது உருகி இதனுடன் சேர்த்து இணைந்து ஒரு நகையாகின்றது.
அப்ப செம்பும் வெள்ளியும் இந்த தங்கத்துடன் கலந்து விடுகின்றது. இதை போல நாம் நல்ல குணங்கள் கொண்டு நாம் சென்று பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், நல்லவை செய்ய வேண்டும் என்று எண்ணி நாம் சென்றாலும் பிறருக்கு நீங்க எதை எதற்காக உதவி செய்கிறீர்கள்? அவர்கள் கஷ்டப்படுவதை சொல்லும் போது காதால கேட்கின்றீர்கள். ஆக அவர் மேல் நீங்க பாசத்தை செலுத்தும் போது அவர் சொல்வதை நீங்க காதலை கேட்கின்றீர்கள். அப்ப அவர் காதலை கேட்கும் போது அவருடைய துன்பத்தின் உணர்வுகள் நீங்க நுகர்ந்து உங்க உடல்லையும் உங்கள் அறியாமை அவருடைய சோகமான உணர்வுகள் உங்களை முகம் வாடச் செய்கின்றது, மனத்தை வாடச் செய்கின்றது. அவர்களுடைய உடல்ல எந்த மனத்தை ஏற்படுத்தியதோ அதுவும் உங்க உடல்ல அதை செயல்படுத்துகின்றது. இருந்தாலும் உங்க உயர்ந்த பண்பு அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்றுக்கொண்டதனால் அப்ப அவர் உதவி கஷ்டப்பட்டவர் எந்த நிலையில் கஷ்டப்படுகின்றாரோ அந்த கஷ்டத்திலிருந்து மீள வேண்டும் என்று தன் கஷ்டத்தை அவர் சொல்லுகின்றார். ஆனால் அதே நோக்கத்துடன் தன் கஷ்டத்தை சொல்லும் போது கேட்டு உணர்கின்றார். அப்போ நாம் அதை கேட்கப்படும் போது அந்த கஷ்டமான உணர்வும் நமக்குள் வந்து கலந்து அவருடைய உணர்வும் நம்மை இயக்கி நம்முடைய பண்பை துரிதமான நிலையில் அவருக்கு உதவி செய்ய செய்துகின்றது. ஆனால் அவருக்கு உதவி செய்து விடுகின்றோம். ஆனால் அவர் சொன்ன இந்த உணர்வுகள் நாம் எண்ணி சுவாசிக்கும் போது ஓ நமக்குள் அது ஜீவன் பெறுகின்றது. இம் நம் உடலோட ஐக்கியமாகின்றது பிரம்மம். நாம் எப்படி ஒரு நகையை நாம் செம்பு வெள்ளி வைக்கும் போது அது நெருப்பிலே காய்ச்சிய பின் அந்த உணர்வுகள் ரெண்டரை கலந்து தங்கத்துடன் கலந்தாலும் அது நகையாகின்றது. ஆனால் நாம் அந்த வாழ்க்கையில் அவர் மீள வேண்டும் என்ற எண்ணத்தால் நாம் உதவி செய்தாலும் உதவி செய்து விடுகின்றோம். ஆனால் அவர் உடல்ல இருந்து அந்த சக்தி நம் உடலுக்குள்ளும் சேர்ந்து விடுகின்றது. ஆனால் அடுத்த நகை நாம் செய்யும் போது இது திரவியத்தை ஊற்றி நாம் சுத்தப்படுத்துகின்றோம். ஏனென்றால் நாம் தான் ஒட்ட வைத்தோம். ஆனால் அதே சமயம் அடுத்த நகை நாம் செய்யும் போது செம்பும் வெள்ளியும் அகற்றாதபடி நாம் மீண்டும் நகை செய்தால் என்ன செய்யும்? நாலு தரம் அழித்து செய்தால் போதும். ஆனால் நாம் ஒவ்வொரு பொருளும் ஒட்ட வைக்கும் போது இந்த செம்பு வெள்ளியும் கலந்து கலந்து தங்கத்தின் தரத்தை குறைத்துவிடும். தங்கம் குறையும், செம்பு வெள்ளியும் கூடும். இதை போலதான் நாம ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நல்லதை எண்ணி போனாலும் பிறருடைய துன்பங்களை நாம் கேட்டறியும் போது அந்த கேட்கும் போதெல்லாம் அந்த உணர்வு நமக்குள் வந்து விடுகின்றது. அதே சமயத்தில் நாம் பையன் மேலே நல்ல நல்ல உள்ளத்தோட அவன் உயர்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணுவோம். அவன் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டமான எண்ணங்களையும் நமக்குள் எடுத்து அவன் சொன்னபடி கேட்கலே என்ற வேதனையும் நமக்குள் எடுத்துக்கொள்வோம்.
ஆனால் அந்த வேதனையான உணர்வு நாம் நல்ல குணத்துடன் ரெண்டர கலந்து நாம் நல்ல குணத்தையே பேச மாட்டோம். அவனை பார்க்கும் போதெல்லாம் வெறுப்பும் அந்த வேதனையும் தான் படுவோம். அந்த வேதனையான உணர்வு நம்ம நல்ல குணத்துக்குள் சுழந்து அதை சேர்த்து அது ஒன்றாக மாறி நம்முடைய நல்ல குணங்கள் இந்த விஷயத்தின் கீழ் அடிமையாகின்றது. நாம் பால் குடித்தால் நம் உடலிலே எவ்வளவு ஆற்றல் மிக்க சக்தியாக மாற்றுகின்றதோ அதனுடைய புரோட்டான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் நம் தசைகளை நல்லா வளர்க்க உதவுகின்றது. ஆனால் அதனுடன் விஷமான நிலையில் கலந்து விட்டால் அதை செயலாக்காதபடி நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த சத்தையும் இயக்க விடாதபடி அந்த விஷம் ரெண்டரை கலந்து அந்த இயக்க சக்தியை குறைக்கும் தன்மை அதை அடைந்து விடுகின்றது. ஆனால் நாம் அந்த விஷத்தை நாம் செயலால் நாம் உணவு உட்கொள்ளும் போது அது உடலிலே நம்மளுக்கு எவ்வளவு ஆற்றல் மிக்க செயலனை கொடுக்கின்றதோ இதை போல அந்த உணவுடன் விஷத்தை கலக்கப்படும் போது இதற்கு முந்தைய நிலையில் சத்தாக நாம் சேர்ந்திருந்தாலும் இந்த விஷத்தின் தன்மையை அது குறைத்து நம் உடலிலே நம்முடைய மனிதனுடைய சிந்தனை குறைக்கச் செய்து நமக்கும் நோய்வாய்ப்படும் நிலையும் சிந்தனையற்ற நிலையும் அது உருவாக்கி விடுகின்றது. ஆனால் நாம் இதை சிந்தனை செயல்பட செயல்பட சிந்தனையுடைய நிலைகள் குறைய குறைய நமக்குள் நம் உணர்வின் சத்தும் நாம் மீண்டும் மனிதனுடைய எண்ண உணர்வுகள் அது தேய்மானம் ஆகின்றது. தங்கத்தின் தரம் எப்படி குறைகின்றதோ இதே போல மனிதன் உடலிலே இந்த எண்ணங்கள் குறைய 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 நமக்குள் இந்த உடலின் உறுப்பிலேயே அது விளைகின்றது. இதை போல இப்ப நாம் யாராவது ஒருவர் மேல் எண்ணிவிட்டார், குறைய கண்டுவிட்டார், அவர் மேல் பிரியம் வைத்திருந்தாலும் அவன் எதிர்காலம் என்னவாக இருக்குமோ இருக்குமோ என்று நாம் இந்த கூர்மையான எண்ணங்களை நாம் அவர்வாறு எண்ணத்தை நாம் செலுத்தப்படும் போது அந்த கூர்மையான எண்ணங்கள் அந்த உணர்வுகள் நமக்குள் சேர்ந்து சேர்ந்து நாம் அதன் உணர்வின் தன்மை நமக்குள் அது வினையாக சேர்த்து அந்த வினைக்கு நாயகனாக நம் உடலை சேர்த்து விடுகின்றது. ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்தின் தன்மை மூசிக வாகனா என்று இன்னைக்கு விநாயகரை வைத்துள்ளார்கள். நாம் எதை எண்ணி எடுக்கின்றோமோ அதை திரும்ப எண்ணும் போது அதை சுவாசிக்கின்றோம். அந்த குணம் இந்த உடலை வாகனமா, அந்த குணம்தான் இந்த உடலை அழைத்து செல்லுகின்றது, செமந்து செல்லுகின்றது. நான் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணும் போது அந்த குணத்தை நான் சுவாசிக்கின்றேன். அந்த குணத்தின் உணர்வுகள் எனக்குள் இயக்கி இந்த உடலை அசைக்கச் செய்கின்றது, இயக்கச் செய்கின்றது, அது செயலாக்கப்படும் நிலையாக ஆகின்றது. நாம் மூசிக வாகனா. ஒருத்தருக்கு நான் எவ்வளவு பிரீதியா இருக்கிறேனோ வெகு தூரம் சென்று வெகு தூரம் செல்வது எனக்கு சிரமமாக இருந்தாலும் அந்த சிரமத்தை ஏற்றுக்கொள்ளாதபடி எப்படியும் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற இந்த உணர்வின் வலு, அந்த உணர்வான நிலைகள் நமக்குள் அந்த கஷ்டம் என்ற நிலையை இல்லாதபடி அதை நம்மை சுவாசிக்க செய்து அந்த உணர்வு வாகனமாக இந்த உடலை அங்கே அழைத்து செல்லும். ஆகவே இதான் மூசிக வாகனா.
என்ற நினைவு கொண்டு அவருக்கு உதவி செய்யும் பண்போடு வலுகொண்டு இருக்கும் போதுதான் நாம் வெகு தொலை இருந்தாலும் நாம் நடந்து செல்ல முடிகின்றது. ஆக அவருக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று வேதனை அதிகமாக கூட்டி இனி என்ன செய்வதென்று வேதனை அதிகமாக கூட்டி விட்டால் நம்மளால் செயலற்ற நிலையாகி நாம் ஒரு அடிகூட நகல முடியாத நிலைகளாகி வேறு ஒருவரையாவது யாருக்கா சொல்லி இதை நீ போய் செய்துட்டு வாப்பா என்றுதான் சொல்ல முடியுமே தவிர நம் உணர்வின் தன்மை நமக்குள் அது செயல்படாது. அதனால்தான் இதை மூசிக வாகனம். நாம் வேதனையான நிலைகள் அதிகமாக எடுக்கும் போது இந்த சுவாசம் அங்கு செயலற்றதாக ஆக்கி நம்மை இங்கே நிறுத்திவிடும். நாம் எந்த செயலற்றதாக இன்று சேர்க்கின்றோமோ அந்த உணர்வுகள் நம் நல்ல எண்ணத்தை அது செயலற்றதாக ஆக்கிவிடும். இதை போல இதைத்தான் நாம் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நம்முடைய நினைவை அதை எடுக்கும்போது கூர்ம அவதாரம். நாம் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஓங்கி நாம் செயல்படுத்தும் போது அந்த உணரும் சக்தியான நிலைகள் நம் உடலே நல்ல உயர்ந்த சக்தியாக அது மாறுகின்றது. ஏனென்றால் அவருக்கு சிரமப்படுகிறார் என்று முதலில் நுகர்ந்தாலும் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் வலு அதிகமாக கூடும் போது அந்த வேதனையிலிருந்து நீக்கும் எண்ணம் ஓங்கி வளர்ந்து அந்த எண்ணத்தின் நிலைகள் கொண்டு கடினமான பாதைகளையும் நாம் அகற்றிவிட்டு வெகு துளையும் எண்ணி பார்க்காதபடி இந்த உணர்வின் வேகத்தை அவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற உணர்வின் வேகங்கள் உந்தி அந்த உணர்வின் சத்து நமக்குள் அது அது ஓ அது பிரணவமாகி என் உடல் அது ஜீவனாகி அதை நான் செயல்படுத்தும் திறனாக அது ஆகின்றது. அப்போது நான் இங்கிருந்து நகர்ந்து சென்ற அந்த செயல் எனக்குள் வலுவூட்டிக் கொண்டு அதன் செயலை அது செயலாக்கின்றது. இது மூசிக வாகனம். அப்ப என்னுடைய எண்ணமோ கூர்மை, அவருக்கு செய்ய வேண்டும் என்ற அந்த உணர்வின் சக்தி எனக்குள், அந்த உணர்வின் சக்தி எனக்குள் அவ்விளைய போது கூர்ம அவதாரம். அந்த அவதாரம் யார் எடுப்பது? நாம் எண்ணி இந்த உணர்வின் வலுகொண்டு இந்த உயிரான நிலைகள் எனக்குள் ஜீவனாக இருந்து இயக்கப்படும் போது அவனை காக்க வேண்டும் என்ற உணர்வும் அவனை வெகு தூரம் நாம் கடந்து சென்று நாம் அந்த வலுவான எண்ணங்கள் எனக்குள் அது வலுவாகி அந்த எண்ணமே மனமாகி அந்த மனத்தின் சக்தியை என் உடலாக ஐக்கியமாகின்றது. ஆக அந்த வலுவான நிலைகள் என் உடலை ஓ இம் நமச்சிவாய நான் எண்ணிய நிலைகள் எனக்குள் உடம்பாகி அந்த உடம்பாகும் போது சிவமாகின்றது. நாம் கண்ணிலே இப்ப எண்ணிய நிலைகள் ஆனால் உணர்வாலதான் இதை நான் அறிய முடிகின்றது. அந்த உணர்வின் சக்தி எப்படி என்று என்னால் அறிய முடியவில்லை. ஆக சிவகாமி இப்ப சிவ நடனத்தை காட்டுகின்றனர். ஆக நாம் சிவகாமி உடலான நிலைகள் தான் கவர்ந்து கொண்ட குணம் எதுவோ அதற்கு தக்கவாறு இந்த அங்கங்களை அசைக்க முடிகின்றது. அப்ப அந்த உடலான சிவத்தை நாம் அறிய முடிகின்றது. நாம் கவர்ந்து கொண்ட சக்தியை அறிய முடியவில்லை. ஆனால் அந்த சக்தி தான் இயக்க வேண்டும் என்று உணர முடிகின்றது. ஆனால் இதை நுகர முடிகின்றது. இதையெல்லாம் நாம் இங்கே சிவ நடனத்தை காட்டப்படும் போது இங்கே தில்லையிலே நாம் சிவநடனத்தை பற்றி இந்த ஆலயங்களை நாம் அமைத்திருக்கிறார் என்றால் நாம் உடலான சிவம், நாம் எந்தெந்த குணங்களை நாம் எடுக்கின்றோமோ நுகர்கின்றோமோ அது ஜீவனாகி இந்த உடலின் அந்த உணர்வுகள் நமக்குள் அங்கங்களாக ஆக்கின்றது, அசைக்கின்றது என்று பொருள். ஆகவேதான் அன்று ஞானிகள் இதையெல்லாம் நமக்குள் சொல்லி நமக்குள் கவர்ந்து கொண்ட இந்த சக்தி ஜீவனாகி நம் உடலிலே சேர்கின்றது. இப்ப நாம் மகிழ்ச்சி நிலைகள் நாம் நாம் எண்ணிய நிலைகள் கொண்டு கோபமான நிலைகள் கொண்டு நாம் ஆவேசமான உணர்வை நாம் சுவாசிக்கும் போது இந்த உடலான நிலைகள் சுவாசிக்கின்றோம். அப்ப உணர்வுகள் ஆத்திரத்துடன் நம்முடைய அங்கங்கள் அவனை உதைக்க வேண்டும் அப்படி என்ற நடுக்கமும் ஆவேச உணர்வின் தன்மையை அது இயக்குகின்றது. இது ஓங்கார நடனம் என்றும் அனைவரின் இயக்கங்கள் அது இயக்குகின்றது. இதையெல்லாம் நாம் சிவகாமி தான் உடல் சிவமான இந்த உடல் தான் கவர்ந்து கொண்ட சக்தியை நம் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை அது ஒவ்வொன்றையும் எப்படி இயக்குகின்றது. நாம் எடுத்துக்கொண்ட வேகமான உணர்வு நாம் சாந்தமாக இருக்கும்போது நம்ம கண்களின் பார்வைகள் எப்படி இருக்கின்றது, ஆனால் அந்த கோபமான உணர்ச்சியின் தன்மைகள் நம் உடலிலே அந்த வெறுப்பான உணர்ச்சிகளை எப்படி தூண்டுகிறது என்ற நிலையும் நாம் ஒவ்வொரு நிலையும் அந்த ஆவேச நிலையை நம் உடலை ஆட்டி படைக்கிறது என்ற நிலையும் அதை காட்டுகின்றன. ஆகவே நாம் எந்த குணத்தின் தன்மை நாம் கூர்மையாக எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் சக்தி இன்று எப்படி ஆவேசமாக ஆட்டி படைக்கின்றதோ அதனின் நிலையை அழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு ஓங்கி வளர்க்கின்றதோ நமக்குள் வளரும் சக்தி குறைந்து நம்மை நாமே அழித்துக் கொள்ளும் உணர்வின் சக்தியாக அது நம் உடலுக்குள் அந்த கவர்ந்து கொண்ட சக்தி அது நமக்குள் ரெண்டரை கலந்து அது உருவாகின்றது. ஆகவே நாம் எண்ணிய உணர்வுகளை கூர்ம அவதாரம் நாம் அதை எடுத்துக்கொண்ட ஆவேசமும் ஆத்திரமும் நாம் செயல்படுத்த பின் இப்படி செய்தானே என்ற வேதனையும் நமக்குள் இவை அனைத்தும் தீய விளைவுகள் உண்டாக்கி தீய வினையாக நமக்குள் சேர்த்து அந்த வினைக்கு தக்கவாறு நாயகனாக நம் உடலை அடுத்து என்ன செய்கின்றது அமைத்து விடுகின்றது. ஆகவே இந்த உயிர் தான் எங்கே நிறைவு கொண்டு கூர்ம அவதாரம் இதை தனக்குள் எடுத்துக்கொண்ட இந்த உயிர் இந்த உடலிலே இருந்து நாம் எதை எண்ணுமோ அதை அவதாரமாக இந்த உடலின் பரிணாம வளர்ச்சி அடுத்த உடலாக இது அமைத்துவிடும். ஆனால்தான் நாம் எண்ணுவதை நம் உயிரான நிலை நமக்குள் ஆண்டு கொண்டிருக்கும் உயிரான ஈசன் இயக்கிக் கொண்டிருக்கும் ஈசக்தி நாம் எண்ணியதை நமக்குள் அது உருவாக்கி நம் உடலின் தன்மையை அது இயக்கி காட்டுகின்றது. ஆகவே அதனின் உணர்வு அதனுடன் உரையப்படும் போது அதற்கு தக்க உடலாக அது அமைகின்றது. இப்ப நாம் படைக்கும் பக்குவம் பெற்றவர்கள், நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் ஒரு பாத்திரத்தை எடுக்கின்றோம், அதில் சாதாரண நீரை ஊற்றுகின்றோம், நாம் பல பொருள்களை அதனுடன் கலக்கின்றோம், நாம் சுவைமிக்க நிலைகள் நாம் சுவையாக உருவாக்குகின்றோம், சுவைத்து ரசித்து நாம் உட்கொள்கின்றோம். ஆனால் அந்த சுவையின் தன்மை நமக்குள் மகிழ்ச்சியாகின்றது. அதே சமயம் வெறுப்பான நிலைகள் காரமும் மற்ற நிலைகளும் உட்கொள்ளும். இப்ப நாம் ஒரு செடி எதனின் உணர்வை அதிகமாக எடுத்துக்கொண்டதோ அதனின் சத்தை மனத்தை அதிலிருந்து வெளிப்படுத்துகின்றது. பின் அதன் அருகிலே ஒரு ரோஜாப்பூ செடி இருந்தாலும் அந்த மனத்தை ஏற்றுக்கொள்வதில்லை, அதை ஒதுக்கி தள்ளுகின்றது. ஆனால் அந்த மரம் தனது உணர்வுக்குள் அந்த மனத்தின் சத்தை கொண்டு ஒதுக்கினாலும் அந்த மனத்துக்குள் மறைந்து இருக்கக்கூடிய உணர்வை அது கவர்ந்து தன் உணர்வின் சத்தால் தனக்குள் அது அந்த மரம் அது வளர்கின்றது. இதை போல நாம் நல்ல குணங்கள் போ நாம் ஒரு காப்பியை நாம் போட்டு நாம் சாப்பிடும் போது ரசிப்பாக இருக்கின்றோம். அதிலே நாம் விஷத்தை போட்ட பின் மயங்கி விடுகின்றோம். காப்பியின் ரசனையை நாம் அறிவதில்லை, அறிய முடியதில்லை. அதே சமயம் காரத்தை நாம் போட்டால் எரிச்சலின் தன்மை விழுங்க விடுவதில்லை. எப்படியோ குடிக்க வேண்டும் என்று எண்ணினாலும் வெறுப்புடன் தான் குடிக்கின்றோம். ஆக இந்த விஷத்தின் தன்மை நாம் குடித்து விட்டாலோ நம் குணத்தின் தன்மையை அது அழித்து விடுகின்றது, நினைவின் தன்மையை இழந்து விடுகின்றது. இதை போல நாம் மனித வாழ்க்கையில் நாம் அடிக்கடி நல்ல குணங்கள் கொண்டு பிறரை நாம் நல்லதாக எண்ணினாலும் அந்த உணர்வின் சக்தி நமக்கும் நல்ல குணத்துடன் கலந்து நாம் நல்லதையே சிந்திக்க முடியாத வெறுப்பின் தன்மை அடைந்து அந்த வெறுப்பான உணர்வு வளர்ந்து இந்த வேதனை கொண்ட சொல்லாகவும் வேதனை கொண்ட உடலாகவும் நமக்குள் வளர்த்து நாம் எண்ணி அந்த குணம் அது கூர்மையாகி அந்த உணர்வின் தன்மை கொப்ப இந்த உடலின் அவதார புருஷனாக இது உடலை அது மாற்றி விடுகின்றது. இதை நாம தெளிவுபட அதை செய்வதற்குத்தான் அன்று வியாசக பகவான் கூர்ம அவதாரம் என்று அதை காட்டப்பட்டது. கூர்மை என்பது நாம் எதனுடைய நிலைகள் இப்ப நான் உங்களிடத்துல உபதேசித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னையும் உங்களுடைய கண் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை பார்த்து கொண்டிருக்கும் போது என்னுடைய நான் சொல்லும் போது இதை பெற வேண்டும் சாமி சொன்ன நிலைகளை நாம் சரியான நாம் நல்லா கேட்க வேண்டும், அந்த உணர்வை நாம் கேட்க வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை நீ எண்ணத்தால் உட்கார்ந்திருந்தால்தான் இதனின் உணர்வு இந்த கூர்மையாகின்றது. இந்த உணர்வின் சக்தி உங்களுக்குள் ஜீவன் பெறுகின்றது. உங்களுடைய துன்பங்கள் நீங்க அந்த மகரிஷிகளின் அருளொளி உங்களுக்குள் பெற வேண்டும். துன்பங்கள் நீக்கும் உணர்வுகளை பெற்றவர்கள் மகா ஞானிகள். அவர்கள் துன்பங்கள் இயக்கத்தின் தன்மையை அறிந்து உணர்ந்தவர்கள் அந்த மகா ஞானிகள். ஆகவே அந்த மகா ஞானிகளுடைய அந்த உணர்வின் சக்தி துன்பத்தின் விஷத்தின் தன்மையை நீக்கி தன் உணர்வின் ஆற்றலை ஒளியாக மாற்றி இந்த உடலையே ஒளி சரீரமாக மாற்றி இன்று விண்ணுலகில் துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றார்கள். ஆக அவருடைய நிலைகள் அவர்கள் எப்படி வாழ்க்கையில் வந்த இன்னல்களை நீக்கி அவர்கள் பெற்றார்கள், அவருடைய வாழ்க்கையில் இன்னல்கள் எப்படி வந்து சேர்ந்தது என்று அவர்கள் அறிந்தார்கள்.
அவர்கள் அறிந்த உண்மைதான் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அந்த உண்மையின் சக்திதான் நான் இப்போ உங்களுக்குள் அது சொல்வதும், நாம் தவறு செய்யாமலேயே நன்மையின் தன்மை கொண்டு நாம் எண்ணி செய்தாலும் நாம் பிறருடைய துன்ப உணர்வுகள் நமக்குள் எப்படி சேருகிறது என்ற நிலையும் அவர்கள் அந்த ஞானிகள் சொன்ன அதன் வழிப்படி உங்களுக்குள் அது சொல்லும் போது இது பதிவாகின்றது. அப்போ அந்த பதிவின் தன்மையை நாம் தவறு செய்யாமலேயே இந்த குறைகள் எனக்குள் வருகின்றதா என்ற மனம் அது என்னவாக உங்களுக்கு தூண்டச் செய்யும் நிலையை அது மறைந்து செயற்படுகின்றது. இப்ப நாம் ஒரு பாலுக்குள் காரம் பட்ட பின் அந்த காரத்தின் உணர்ச்சி நிலைகளை நாம் உணர முடிகின்றது. ஆனா அந்த சுவையின் தன்மை உணர முடியாத நிலைகள் ஆகிவிட்டால் அதை நாம் எண்ணிக்கூட பார்க்க முடியாது. ஆக நாம் இந்த விஷயத்தின் தன்மை ஒன்று குடிக்கப்படும் போது அந்த விஷயத்தின் தன்மை வரும்போது சிந்திக்கும் செயலற்று நாம் அதை செயலிழந்து விடுகின்றோம். ஆனால் அதை அறிய முடிவதில்லை. ஆனால் செயலற்ற நிலை ஆகிவிடுகின்றது. இதை போலதான் நாம் எண்ணி இந்த உணர்வின் சக்தியை நமக்குள் அதை செயலாக்கும் நிலைகள் எவ்வாறு என்று அந்த மகா ஞானிகள் இதை விடுபட்டு அந்த உணர்விலிருந்து அதை மாற்றி தன் சக்தி கொண்ட ஆற்றலை தனக்குள் கூட்டி அதை குறைத்து அந்த உணர்வின் ஆற்றலால் இந்த உணர்வை அனைத்தும் உயிர் எப்படி நமக்குள் நின்று ஒவ்வொரு குணத்தையும் அது உணரச் செய்து அதை அறியச் செய்து அந்த இயக்கத்தை இயக்கச் செய்கின்றதோ அதை போல நாம் அந்த ஞானிகள் கெட்டதை நீக்கி நல்ல உணர்வின் தன்மையை அந்த உயிருடன் ஒன்றி நாம் ஒளியாக மாறும் இந்த உணர்வினை அவர்கள் வளர்த்து அவர்கள் ஒளி சரீரம் பெற்றவர்கள். ஆகவே அவர்கள் கடந்து உணர்ந்த அந்த சொல்களை அவர்களின் நிலைகளை நாம் எண்ணும் போது அந்த மனம் எனக்குள் அந்த உணர்வின் செயலாக சொல்லாக அது இயங்குகின்றது. அந்த மனத்தின் தன்மை எனக்குள் உடலுக்குள் கிரியாக என் உடலை இயக்குகின்றது. நான் சிவகாமி, நான் இந்த உடலான நிலைகள் நான் அந்த ஞானியின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று அந்த கவர்ந்த சக்தி இந்த என் உடலுக்குள் அது சென்று இந்த உணர்வின் தன்மை தான் சிவம் தான் கவர்ந்து கொண்ட அந்த சக்தி எனக்குள் அது கிரியாக நின்று அதனின் சொல்லாக அது வருகின்றது. ஆக இதை போல அதை நீங்கள் கூர்மையாக கவனிக்கும் போது இந்த உணர்வின் சக்தி அது பதிவாகின்றது. ஆனால் அந்த பதிவான நிலைகளை மீண்டும் அதை அது எண்ணத்தால் எப்படி எடுக்க வேண்டும் என நினைவூட்டும் சக்தியாக இது மாறும் செயல்படுகின்றது. ஆனால் அதே சமயம் இப்ப இங்க இருக்க போகும்போது நாம வீட்டுக்கு போகணும், கதை திறந்து போட்டு வந்தோம், ஒருத்தர் இத்தனை மணிக்கு வரோம்னு சொன்னாரு அப்படின்னு இந்த நினைவை அங்க கொண்டு போனால் கண் என்னை தான் பார்க்கும், உங்களுடைய நினைவு அங்க இருக்கும். அப்ப உங்க கூர்மையான நிலை என்ன செய்யறது, அவருக்கு வந்த உடனே என்ன செய்கிறது அப்படி என்ற நிலையும் அந்த எண்ணங்கள் பதட்டத்தை ஊட்டி இங்கே அமர விடாது. உங்களுடைய கூர்ம அவதாரம் இதை நல்லதை கிடைக்க விடாதபடி அந்த செயலை தடப்படுத்தி உங்க அவதாரத்தை இந்த வாழ்க்கை நிலைகளுக்கு அழைத்து சென்று அவர்கள் இது ஐயோ அதே இந்த வேதனையான உணர்வுகள் நமக்குள் அழ செய்து இந்த பூமியின் நிலைகளில் அந்த உணர்வின் தன்மை ஈர்க்கச் செய்து இதனின் அவதாரமாக அடிக்கடி நம்மை அறியாமை வேதனையும் நல்லதையுமே வளர்க்கும் நிலை ஓங்கி வளர்கின்றது. ஆக ஞானியின் அருளை நாம் சிறிது நேரமாவது அந்த அமைதி கொண்டு நாம் கேட்போம் என்றால் இதனின் உணர்வின் நினைவலைகள் இதை மீண்டும் எண்ணும் போது அந்த உணர்வின் தன்மை உங்க உடலான சிவம் அது கவர்கண்டு அந்த சிவமான அந்த சக்தியின் நிலைகள் உன் உடலுக்குள் சிவகாமி கவர்ந்து கொண்ட சக்தி சிவ நடனம் என்று இன்று காட்டுவது போல நீ எடுத்துக்கொண்ட சக்தி அதற்கு தக்கவாறு உன் உடலை அழைத்து சென்று அந்த நல்ல உணர்வினை இயக்கச் செய்து இது வினையாக சேர்த்து அதற்கு தகுந்த அவதாரமாக மெய்ஞானிகள் எப்படி உயிர் எப்படி ஒளியாக நின்று மற்றதை அழியச் செய்ததோ இந்த உணர்வை ஒளியாக மாற்றி ஒளி சரீரமாக நிற்கும் அந்த நிலையான சரீரத்தை நிச்சயம் நாம் பெற முடியும்.